அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலை வழக்கு சம்பந்தமா நீதிமன்றத்துல ஒரு மனுவை கொடுத்திருந்தாரு. அந்த மனுவை நீதிமன்றமானது தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இரட்டை இலை சின்னத்தை எப்படியாவது வாங்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தேர்தல் ஆணையம், நீதிமன்றம் சொல்லி ஒவ்வொரு இடமா மாறி மாறி போய் தான் பாக்குறாரு. அந்த இரட்டை இலை சின்னத்தை எப்படியாவது வாங்கி நம்ம பொதுச் செயலாளர் பதவியை தக்க வச்சிருன்னு நினைக்கிறாரு. அது முடியாத காரியமா இருக்கு இன்றைய சூழ்நிலையில. எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சாலும் இரட்டை இலை சின்னம் வேணும் இல்லையா? அந்த இரட்டை இலை சின்னம் தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கலா இருக்கு. திண்டுக்கலை சேர்ந்த suryamoorthy தான் இந்த இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு மனுவை தேர்தல் ஆணையத்துல போடுறாரு. தேர்தல் ஆணையம் எதுவும் கண்டுக்கிறல. உடனே என்ன பண்றாரு, நீதிமன்றம் போறார். நீதிமன்றம் போய் அங்கே ஒரு அந்த மனு விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வந்த உடனேயே அங்க இருக்கிற நீதிபதிகள் சொல்றாங்க, சூரியமூர்த்தியினுடைய வழக்கை ஏன் இன்னும் வந்து விசாரணை நடத்தாம இருக்கீங்க, சீக்கிரம் விசாரித்து அதற்கான உத்தரவை பிறப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. தேர்தல் ஆணையமும் இன்னும் 4 வார காலங்கள்ல நாங்க வந்து அந்த வழக்கு தொடர்பா நாங்க வந்து விசாரணை நடத்தி நாங்க வந்து ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறோம் அப்படின்னு தேர்தல் ஆணையமும் சொல்லிட்டாங்க. இரட்டை இலை வழக்கு சம்பந்தமா யார் யார் மனு கொடுத்திருந்தாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு தேர்தல் ஆணையம் வந்து சம்மன் அனுப்பிட்டாங்க. 2024 டிசம்பர் 23, 24 தேதிகள்ல ஒரு விசாரணையை நடத்தி முடிச்சிருச்சு. அந்த விசாரணையில ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொன்னது என்ன அப்படின்னா, இரட்டை இலை சின்னம் வந்து எங்கள் தரப்புக்கு தான் வந்து சொந்தமானது, நான் தான் அதிமுகனுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன், தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு 2026 டிசம்பர் வரைக்குமே எங்களுடைய பதவிக்காலம் இருக்கு, அதனால அந்த இரட்டை இலை சின்னத்தை எங்களுக்கு தான் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எழுத்துப்பூர்வமான வாதத்தையும் வச்சுட்டாங்க. இனிமே கட்சியினுடைய கொடி, சின்னம், பெயர் இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்தக்கூடாதுன்னு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி தரப்பு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, எங்கள்கிட்ட செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாருமே எங்கள்கிட்ட இருக்கிறாங்க, நான் தான் ஒற்றை தலைமை, எனக்கு தான் சின்னம் வேணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு. இப்ப தேர்தல் ஆணையம் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த விசாரணை வந்து நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வழக்கை வந்து தேர்தல் ஆணையம் வந்து விசாரிக்கணும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்திலே ஒரு வழக்கை வந்து போட்டிருந்தாங்க. அது விசாரணைக்கு வரும்போது சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வழக்கை தேர்தல் ஆணையம் விசாரிக்கிறதுக்கு இடைக்கால தடை விதிச்சிருந்தாங்க. இந்த தடையை எதிர்த்து வந்து மேல்முறையீடு வந்து போயிருந்தாங்க. மேல்முறையீடு போகும்போது அதே நீதிமன்றம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரங்கள்ல அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு விசாரணைக்கு விதிக்கப்பட்ட அந்த இடைக்கால தடையை நீக்கி உங்களுடைய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு விசாரணையை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை வந்து பிறப்பிச்சிடறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய தலைவலியா போச்சு. இப்ப நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து எடப்பாடி பழனிசாமி ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போட்டு அந்த இரட்டை இலை சின்னத்துக்கான ஒரு அதிகாரத்தையும் தேர்தல் ஆணையம் வந்து கொடுத்திருந்தாங்க. இதெல்லாம் வந்து இடைக்காலமா அவருக்கு வந்து வழங்கப்பட்டதெல்லாம். அப்போ வந்து விசாரணை எதுவுமே வந்து இரட்டை இலை சின்னம் தொடர்பா விசாரணை எதுவுமே வந்து நடக்காத சூழ்நிலையில அவர் வந்து வாங்கியிருந்தார். இப்ப இரட்டை இலை சின்னம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இங்க ஐயா ஓபிஎஸ் தரப்பு இங்க போறாங்க. திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி என்ன பண்றாரு, எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்க கூடாது அப்படின்னு சொல்லியும் தேர்தல் ஆணையத்தை முறையிட்ட உடனே இப்ப எடப்பாடி பழனிசாமி மாட்டிக்கிட்டார். இப்போ அதிமுக பொதுச்செயலாளர் வழக்கு தொடர்பான விசாரணையை நடத்த தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு உத்தரவை கொடுத்துட்டாங்க. அது ஒண்ணு தனியா இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி அவர்கள் வந்து அந்த இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு வழக்கு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுவும் தனி விசாரணையா வந்து இருக்குது. இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு எது தலைவலியா அமைஞ்சிருக்கு அப்படின்னா சூரியமூர்த்தியினுடைய வழக்கு தான் மிகப்பெரிய அளவுல தலைவலியா இருக்கு. இப்ப சூரியமூர்த்தி அவர்கள் வந்து வழக்குல அதை என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அதிமுக வந்து சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு செயல்படலை, அதிமுக வந்து நீயா நானா போட்டி அதிகமா இருக்கு, அதிமுகவுடைய மூல வழக்கு நிலுவையில இருக்குது, இன்னும் அதற்கான தீர்ப்பு எதுவுமே வராத பட்சத்துல ஒரு தனிப்பட்ட நபருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த இரட்டை இலை சின்னத்தை நீங்க ஒதுக்கக்கூடாது, தடை விதிக்கணும்னு சொல்லி தான் அவர் வந்து தேர்தல் ஆணையத்திலையும் மனு கொடுத்திருந்தார். இப்போ அதுதான் இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய சிக்கல். இப்போ சூரியமூர்த்தி வழக்கை வந்து இப்ப அந்த பொதுச்செயலாளர் வழக்கோட இணைச்சு இதுல விசாரணை நடத்துறதுக்கு எதோ பிளான் பண்ணி பார்த்தாரு எடப்பாடி பழனிசாமி, முடியல. ஏன்னா சூரியமூர்த்தியினுடைய வழக்கு வந்து தனி ட்ராக்ல போயிட்டு இருக்கு. இப்ப வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வழக்கு தொடர்பாக விசாரணை தனி ட்ராக்கா போயிட்டு இருக்கு. இது ரெண்டையும் ஒன்னா இணைச்சோம்னா எப்படியாவது உழப்பி விட்டு போயிடலாம், நம்ம சின்னத்தை வாங்கிடலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கனவு கொண்டுட்டு இருக்காரு. ஆனா இங்கே நடக்க போறதும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி சமீபத்துல கூட சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடி இருந்தார். அது எதுக்காக போயிருந்தார் அப்படின்னா, தேர்தல் வந்து நெருங்குது, நாங்க வந்து பூத் கமிட்டியெல்லாம் அமைக்கணும், அதனால இரட்டை இலை வழக்கை வந்து ஒரு விசாரணை நடத்தி அது முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு காலக்கெடு வந்து நிர்ணயிங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு வந்து போயிருந்தார். இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, அந்த சூரியமூர்த்தி தொடர்ந்த அந்த இரட்டை இலை வழக்கு இருக்கு பாத்தீங்களா, அந்த இரட்டை இலை வழக்கு, அந்த ஆரம்ப வழக்கை எப்படியாவது வந்து நம்ம வந்து முறியடிச்சு அந்த சின்னத்தை நம்ம எப்படியாவது வாங்கிடணும். ஏன்னா அது தனியா வந்து ஒரு விசாரணை நடத்திட்டு இருக்கிறதுனால அதை வந்து எப்படியாவது நம்ம வந்து அந்த ஒன்னா இணைச்சு நம்ம வந்து ஒரு தீர்ப்பை வாங்கிட்டோம் அப்படின்னா நம்மளை மிஞ்ச யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைக்காரு. இன்னைக்கு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சூரியமூர்த்தியோட வழக்கெல்லாம் வந்து அப்படிலாம் தனியாலாம் வந்து உங்களுக்கு பண்ண முடியாது, நீங்க வேணும்னா நீங்க டெல்லி போய் நீங்க பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் போட்ட மனுவை, எடப்பாடி பழனிசாமி போட்ட மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பின்னடைவு தானே. இப்ப இரட்டை இலை சின்ன விவகாரமா வந்து எடப்பாடி பழனிசாமி வசமா மாட்டிக்கிட்டாரு, எங்கிட்டுமே வந்து தப்ப முடியாது. இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, பொதுச்செயலாளர் வழக்க கூட எப்படியாவது நம்ம பண்ணிடலாம், அங்கிட்டு வந்து ராம்குமார் ஆதித்யன் இருக்காரு, கேசி பழனிசாமி, புகழேந்தி இவெல்லாம் இருக்காங்க, நம்ம ஏதாவது பண்ணிடலாம், அந்த சூரியமூர்த்தி வழக்கு தான் நமக்கு வந்து பிரச்சனையா இருக்கு, அதை ஒன்னா சேர்த்து ஒரே இதை இணைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எப்படியாவது வந்து நம்ம சின்னத்தை வாங்கிடலாம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைக்காரு. எடப்பாடி பழனிசாமியுடைய மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. நன்றி, வணக்கம்.